வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. திமுகவின் தமிழகத்தில் திமுகவுடைய கூடாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா காலி செய்து இருக்கிறார்களா நம்முடைய அமலாக்கத்துறை? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை தெள்ள தெளிவாக வந்து பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்க கட்டாயமா நிச்சயமாக புதிய பார்வையாளர்களாகத்தான் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கும். இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திமுகவுடைய கூடாரமே வந்து காலி செய்ய போறாங்க, கூடாரமே வந்து காலியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, உண்மையாவா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மோடியுடைய பேக் போன் எதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த மோடியுடைய பேக் போனுமே வந்து பார்த்தீங்கன்னா எதில் அடங்குது அப்படின்னா நம்முடைய அமலாக்கத்துறையின் மூலம் ஒரு ஒரு விதமான விஷயங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தி வைக்கிறார் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய நிகழ்வுகளின் காரணமாக மட்டும்தான் அமலாக்கத்துறை இன்றளவும் பல்வேறு விதமான கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பின்னமாக சிதைத்து வருகிறது அப்படின்றது அனைவருக்குமே நமக்கு தெரிய வந்த ஒரு செய்தி. ஓகேங்களா? இந்த ஒரு நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூடாரம் ஒட்டுமொத்தமாக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, திமுகவில் ஒன்னொன்னா தூக்கு, கே என் நேருவா அவரை தூக்கு, அப்புறமா ஐ பெரியசாமியா அவரை தூக்கு, ஏவா வேலுவா அவரை தூக்கு, இந்து மற்றும் சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஆர் காந்தியா அவரை தூக்கு, சாரி இந்திய ஐயோ மாறி சொல்ற சேகர் பாபுவா இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரா அவரை தூக்கு, கைத்தறித்துறை அமைச்சரா அவரை தூக்கு, இப்படி ஒருவர் ஒருவரையா தூக்கி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் திமுக வீக் ஆகணும். இப்போ அண்ணாமலை நினைச்சிருந்தாருன்னா கரூர் தொகுதியில கூட போட்டியிட்டு இருக்கலாம். சொந்த மண்ணிலேயே போட்டி போடாதவர் கோவைக்கு செல்வதற்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கோவை மண் சங்கிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மண் ஓரளவு, ஓகேங்களா? வாங்க மோடி வணக்கங்க மோடி, கொங்கு மக்கள் வரவேற்போம் கூடி அப்படின்னு சொல்லி நீங்க தந்த திட்டங்கள் கோடின்னு பாட்டையெல்லாம் வக்கணையாக பாடத் தெரிந்த சங்கிகளுக்கு கோவைய கடந்த முறை வானதி ஸ்ரீனிவாசன் கூட வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றதற்கான காரணம் அங்க வந்து பாத்தீங்கன்னா வடக்குல வந்து நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கள், இந்திக்காரர்களின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா போட்ட ஓட்டுக்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் தகவல்கள் என்பது நமக்கு வெளியான ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரப்போகின்ற அந்த விஷயங்கள் என்பது பெரும் திருப்பத்தை நோக்கிய நகர்வுகள் என்பது நடைபெறலாம் என்று கூறப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல்ல திமுகவுடைய கூடாரத்தையே வந்து பார்த்தீங்கன்னா காலி செய்யறது தான் பிஜேபியுடைய ஒரு அசாத்தியமான ஒரு டாஸ்க். ஓகேங்களா? அந்த டாஸ்க்கை வந்து அவங்க நிறைவேற்றுவாங்களான்றதையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.